பேபிமா, இன்றைக்கு என்ன சமையல்? வாவ், இந்த மேக்கப் நல்லா தான் இருக்கு. கண்ணுக்கு பர்பிள் கலர்ல ஏதோ அடிச்சு வச்சிருக்கிறாள்.
ஓ நோ, மொட்டை மொக்கு மூதேவி மாதிரி கதைக்கிறீங்க. நானே குப்புற விழுந்து கண்ணில கண்டி போயிருக்கு.
மொக்கு மூதேவியா? நல்லா விழத்தான் வேணும் இவள். ஆ, ஏமா விழுந்த நீ குப்புற?
அது வந்து பத்மாக்கா நின்றுட்டு இருந்தாங்க. நான் சும்மா பின்னால ஓடி போய் தள்ளி விட்டுட்டேங்க.
தள்ளி விட்டு அவங்க தானே விழணும், நீ ஏன் குப்புற விழுந்த? நீ சேர்ந்து விழுந்துட்டியா?
ஆமாங்க.
இது ஒரு மெண்டை தானே விழுந்தெழும்பிட்டு வந்து நிக்குது.
நான் இன்றைய கண்டில வடை தான் சாப்பிட போறேன். உங்களுக்கு என்ன வேணும்? நிலு, உனக்கு என்ன வேணும்? நதியா, உனக்கு என்ன ஆர்டர் பண்ண?
மிதிலா, எனக்கு சமோசான்னு சொல்லிவிடுங்க.
எனக்கு எங்கிட்ட அம்மா அப்பாட கடையில் செய்கிற வடை, முறுக்கு, பட்டிஸ் தான் பிடிக்கும். கண்டில் சாப்பிடவே பிடிக்காது. எனக்கு ஒரு டீ மட்டும் சொல்லிவிடும். இது இந்த நதியா பிக் பாஸ் சௌந்தர்யா மாதிரி தந்த அம்மா அப்பாட கடையை ஒரே ப்ரமோட் பண்ணிக்கொண்டே இருப்பா. இல்லுஃபா, இந்த வந்துட்டு எடுத்து சாப்பிடு. எனக்கு வடை. அட்டிப்பாவி, வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு இவ வடையை எடுக்கிறா பார்த்த உடனே. எனக்கா வேண்டி ஒரு வடை கூட தர மாட்டியா நீ? நல்லா நடிப்ப நீ. எத்தனை கதை சொல்லுவா, தன் அம்மா அப்பாட கடையில தான் சாப்பிடுவேன் என்று. இப்ப சாப்பிடுறதானே, நடிப்பு காட்டாம முதல்ல ஆர்டர் பண்ண வேண்டியதானே. சரி சாப்பிடு, டீயும் சொல்லி இருக்கிறேன் வரட்டு. ஞம் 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 ஞம்.
ராஜி, என்ன முகம் தொங்கின்னு இருக்கு?
ஒன்றும் இல்லைங்க.
என்ன நல்லா சொல்லு ராஜி, ஏன் இப்படி வாடி போயிருக்க?
எப்போ தாங்க நமக்கு இந்த கடன் எல்லாம் முடியும்? இப்போ கூட பேங்க்ல இருந்து கால் வந்துச்சு. இன்னும் 2 மாசத்துல நாம அடகு வச்சு நகை எல்லாம் எடுக்கணுங்க, இல்லைன்னா வித்து போயிருமாம்.
அதுதான் நானும் யோசிச்சு கொண்டு வந்தேன் நான் ராஜி, வழி வழியாவே. உனக்கு எவ்வளவு கஷ்டத்தை நான் கொடுத்துட்டேன். இப்போ கடைசி ஒன்று நகையையும் கொண்டு போய் அடகு வச்சு இவ்வளவு பிரச்சனையும் ஆயிட்டு பாரு. என்னில நீ கோவிக்காத ராஜி.
ஐயோ இல்லைங்க, நான் உங்களை கோவிக்கலைங்க. ஆனால் எப்போ தான் இதெல்லாம் முடிய மாட்டி இருக்குது. என்னன்னு தான் நம்ம முன்னேற போகிறோம்னு தான் நான் யோசிச்சு கொண்டு இருக்கிறேங்க.
இரு, நான் என்னோட மச்சான் மாரிட்டியாச்சும் கடன் கேட்டு பார்க்குறேன்.
யாரு உங்க அக்கா தங்கச்சியோட புருஷன்மார்கிட்டயா? அவங்கெல்லாம் தந்துட்டு தாங்க அடுத்த லெவல் பார்ப்பாங்க. அவங்கள்ட்ட கேட்கறதுக்கு கல்லுக்கிட்ட கேட்டுடலாம். அம்மாடி பிள்ளை வாங்க பாட்டி. இந்த பந்து பையை இதில் வச்சுட்டு போக வந்தேன் ராசாத்தி. மிதுலா இன்றைக்கு பீச் அடிக்க வரையில, அதுதான் வீட்டை தூக்கிட்டு போக என்னால் இயலாம போயிட்டு உங்க வீட்டில் வைக்கட்டாமா? ஓம் பாட்டி, தாராளமா வைங்க. என்னம்மா பிள்ளை இந்த முகம் வாடி போயிருக்கு? ஒன்றும் இல்லை பாட்டி. அம்மாடி, என்னோட மகள் சண்டையில சாகாம இருந்திருந்தா அவளுக்கு உண்ட வயசு தானமா இருந்திருக்கும். உன்னையும் தம்பியையும் பாக்கிக்கின்ற பிள்ளைகள் மாதிரி இருக்குது. மகளும் மருமகனும் மாதிரி அம்மா. என்னம்மா ஏனம்மா சோகமா இருக்கிற? எனக்கு சொல்லும்மா. 10 லட்சத்துக்கு மேல கடன் இருக்கு. ஐயோ அம்மாடி, 10 லட்சமா? அவ்வளவு கடன் ஏனம்மா வந்தது?
என்னோட அக்கா தங்கச்சிமாருக்கு கல்யாணம் செஞ்சு வச்சு தான் இவ்வளவு கடனும் வந்துச்சு.
அட கடவுளே, என்ன கொடுமையாடா.